வேலுண்டு வினையில்லை யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருக்கக்கூடிய அத்தனை ஆன்மீகம் மற்றும் ஜோதிட நண்பர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய அடியேனின் அன்பார்ந்த வணக்கங்கள். மாதா பிதா குரு தெய்வத்தை வணங்கி, இந்த பிரபஞ்சத்தை வணங்கி, இந்த தமிழகத்தில் இந்த கலியுகத்தில் வாழக்கூடிய எம்பெருமான் முருகப்பெருமானை வணங்கி, பழனி முருகன் பெருமானையும் பழனி ஆண்டவனை வணங்கி, உங்கள் எல்லாத்துக்கும் அடியேன் சண்முக வடிவேல் ஜோதிடம் மற்றும் ஜோதிட ஆராய்ச்சியாளர் மற்றும் மனநல ஆலோசகர், பழனியிலிருந்து பாரம்பரிய வள்ளுவர் குல ஜோதிடம். எங்களுடைய பாரம்பரிய வள்ளுவர் குல ஜோதிடம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பல பாரம்பரியமாக பார்த்து வந்து கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய அனைத்து விதமான உடலில் இருக்கக்கூடிய நோயாக இருக்கட்டும், உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்கட்டும், இது அனைத்துக்கும் ஜோதிட ரீதியாகவும் மனோ ரீதியாகவும் வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் நாங்கள் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சரியான தீர்வை கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்திங்கன்னா காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி ரிஷப ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரிஷப ராசிக்காரங்க ரிஷப ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ரிஷப ராசி கார்த்திகை நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாகம், ரோகிணி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாகமும், மிருகசீரக நட்சத்திரம் ஒன்று ரெண்டு ரெண்டு பாகமும், மொத்தம் மூணு நட்சத்திரம். இதில் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு கிரகங்கள், நவ கிரகங்கள் இருக்குது. அதில் கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு சூரிய பகவான், ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு சந்திர பகவான், மிருகசீரக நட்சத்திரக்காரங்களுக்கு செவ்வாய் பகவான். இந்த நட்சத்திரத்தில் வரக்கூடிய இந்த கிரகங்களுக்கு நீங்கள் வழிபட்டு வரக்கூடிய விஷயங்கள் பண்ணிங்கனாலே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மையை கொடுக்கும். Right, okay. இந்த ராசிக்காரங்களுடைய தன்மை, ரிஷப ராசிக்குடைய தன்மை வந்து பார்த்திங்கன்னா புத்தி சாமர்த்தியமும் ஞாபக சக்தியும் பிறரிடம் மீது அதிகமாக ஒரு நல்ல அன்பு பாசம் அவங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்கும். மனம் சார்ந்து நல்ல ஒரு அன்பாக இருக்கும், உள்ளம் சார்ந்து ரொம்ப அன்பாக இருப்பாங்க. அதுவும் அவங்ககிட்ட கொஞ்சம் இருக்க வேண்டிய குணாசக்தியும். அதே மாதிரி நல்லா சிவந்த மேனி அவங்களுக்கு இருக்கும், ரொம்ப கலராக இருப்பாங்க ஒரு சில பேர், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். அதே மாதிரி சுரட்டை முடி அவங்க, ஆமாம், ரிஷபராசிக்காரங்க சுரட்டை முடி அவங்களுக்கு இருக்கும் ஒரு சில பேர்த்துக்கு. இவங்களுடைய மனதை வந்து அவ்வளோ சீக்கிரம் நம்ம புரிஞ்சிக்க முடியாது. ஒரு சில டைம் அப்படி இருப்பாங்க, ஒரு சில டைம் இப்படி இருப்பாங்க. அது சரிவர அவங்களுடைய கேரக்டர் ஒன்று டக்குன்னு கேட்ச் பண்ண முடியாது. அந்த மாதிரி தான். அது சீக்கிரமாக அவங்க மெடிடேஷன்லாம் பண்ணாங்கன்னா சீக்கிரமாகவே ஒரு மன நிம்மதியான ஒரு விஷயங்கள் அவங்க அடையக்கூடிய சுபாவம் அவங்களுக்கு இயல்பாகவே இருக்குது. சரி, இப்போ உங்களுடைய மூணு நட்சத்திரத்திற்கு உண்டான ஆலய வழிபாடு அப்படின்றத பார்க்கலாம். கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு நாகப்பட்டினம் ஆதிசேஷர் வழிபாடு நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப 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 நல்லாயிருக்கும். வருடம் ஒரு முறை நீங்கள் போயிட்டு வரலாம். அதே மாதிரி ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு திருநாகேஸ்வரம் நாகநாத சுவாமி வருடம் ஒரு முறை நீங்கள் போயிட்டு வரலாம். அதே மாதிரி மிருகசீர நட்சத்திரக்காரங்களுக்கு ஸோ கதிரமாமங்கலம் திரு துர்காதேவி, கதிரமாமங்கலத்தில் இருக்கக்கூடிய துர்காதேவி வழிபட்டு வந்தீங்கன்னா வருடம் ஒரு முறை போயிட்டு வரலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. Right, okay. நான் வீட்லேயே இருந்து எனக்கு ஒரு விஷயம் சொ ஒரு ஸ்லோகம் சொல்லுங்கள் அப்படின்னா இந்த ஸ்லோகத்தை இந்த பதிகத்தை நீங்கள் டெய்லியும் வாரத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய வழிபாடாக இருக்கும், மிகப்பெரிய ஆரோக்கியமான விஷயமா இருக்கும். சரி, அதுக்குண்டான ஸ்லோகம் சொல்கிறேன், எழுதிக்க. சுக்கிரமூர்த்தி சுபமிகு ஈஸ்வாய் வக்கரமின்றி வரமிகு தருவாய் வெள்ளி சுக்ரா வித்தக வேந்தா அள்ளி கொடுப்பாய் அடியாருக்கு அருள்வாயே, அள்ளி கொடுப்பாய் அடியாருக்கு அருள்வாயே. இவ்வளோ அற்புதமான ஒரு சொல் பாருங்க. இது நீங்கள் ஒரு மூணு டைம் இல்லை, ஒன்றும் மூணு டைம் சொல்லலாம். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சொல்லிட்டு வரலாம், விரதம் இருந்து சொல்லிட்டு வரலாம். அப்படியே உங்களுக்கு ஒரு வேறு மாதிரியான ஒரு நன்மைகளை கொடுக்கும். தொழில் ரீதியாகவும் பண ரீதியாகவும் உடல் ரீதியாக குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் கொடுக்கும். ரைட். உங்கள் வீட்டில் நீங்கள் ஏதோ ஒன்று வெள்ளி ஏதாவது நீங்கள் ஏதாவது ஆபரணங்கள் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். ஏதாவது மோதிரம் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் கண்டிப்பாக போட்டுக்கலாம். அதே மாதிரி உங்களுடைய வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்கள் விரதம் இருக்கலாம். வீட்டில் வந்து லட்சுமி தேவி ஃபோட்டோ லட்சுமி தேவி ஃபோட்டோ வச்சு நீங்கள் வீட்டில் வந்துட்டு லட்சுமி தேவியை வணங்கிக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீ உங்களுடைய கைகளில் வெள்ளி மோதிரங்கள் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று அணிஞ்சிக்குங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கும் ரொம்ப மேன்மையாக ரொம்ப நன்மையாக இருக்கும். ஏதோ ஒரு ஆபரணங்கள் கையில் இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த ஒரு பஞ்சபூத சக்தியோடைய உடலில் அந்த காந்த ஓட்டம் சொல்லுவாங்க, உயிர் காந்த ஓட்டம் சொல்லுவாங்க, அது உங்களுக்கு நல்ல செயல்படும். ஸோ இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் இன்னும் மேற்கொண்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக என்னுடைய நம்பர் கீழே இருக்குது, கால் பண்ணுங்கள், உங்கள் அப்பாயின்மெண்ட்டை புக் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சிறந்த ஆலோசனை வழங்குவேன். நன்றி, வணக்கம். உங்களுடைய குடும்பத்தாருக்கும் உங்களுக்கும் நீண்ட ஆயுளையும் நல்ல செல்வங்களையும் மிகப்பெரிய தெய்வீக சக்தியும் பெற எல்லாம் வல்ல பழனிமலை முருகப்பெருமானை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.